Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். பகவான் யோகி ராம்சுரத்குமார் தன்னிடம் வந்த பக்தர்கள்ட்ட அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கென தனிப்பட்ட பிரார்த்தனைகள் தேவையில்லை, உங்களுக்கு தனிப்பட்ட வேண்டுதல்கள் தேவையில்லை, என்னென்ன கோரிக்கைகள் என்பது தேவையில்லை. நீங்கள் ஒரே ஒரு வேலை மட்டும் செய்தால் போதும். எந்தவித செப்பரேட் ப்ரேயரோ செப்பரேட் பிரார்த்தனையோ ஒன்றுமே தேவையில்லை. ஒரே ஒரு வேலை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். அது இந்த எனது தந்தை வரமாக தந்த இந்த நாமத்தை மட்டும் நீங்கள் மீண்டும் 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 சொன்னால் போதும். உங்கள் அடிமனதோடு ஆழத்தோடு அர்ப்பணிப்போடு அந்த நாமத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த நாமம், அந்த நாமத்தின் சக்திக்கு நான் அடிபணிந்து தான் ஆக வேண்டும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் தந்துதான் ஆக வேண்டும். உங்களுக்கு எது தேவையோ அதை நான் செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே என்னது முன்பாக உங்களுக்கு எந்தவித சத்தியம், எந்தவித கோரிக்கையோ பிரார்த்தனையோ வேண்டுதல்களோ தனிப்பட்ட முறையில் தேவையே இல்லை. என் முன்னால் எனக்கு உங்களுடைய நாமம் சொல்லுதல் மட்டும்தான் வேணும்னார். அது ஏன் பகவான் யோகி ராம்சுரத்குமார் அப்படி சொல்லிட்டார் திடீர்னு? பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஏன் எனக்கு முன்னாடி நீங்கள் எந்தவித வேண்டுதல்களோ பிரார்த்தனைகளோ தனிப்பட்ட கோரிக்கைகளோ எதுவுமே நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. எனது தந்தை எனக்கு வரமாக தந்த இந்த திருநாமத்தை மட்டும் நீங்கள் அர்ப்பணிப்போடு மீண்டும் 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 முழு நேரம் சொன்னா போதும்னு ஏன் சொன்னார்? ஏன் சொன்னார்? நல்லா கவனிச்சுக்கணும். இந்த கலியுகத்தில் பகவான் யோகிராம் பகவான் யோகிராம் அந்த திரேதாயுகத்தில் பகவான் ஸ்ரீராமனா வந்தார் இல்லையா? பகவான் ஸ்ரீராமனா வந்தார் இல்லையா? அந்த ஸ்ரீராமனா வந்தப்போ ஒரு சம்பவம் நடக்குது. ராமதாசர்னு ஒருத்தர் அறிஞ்சிருப்பீங்க எல்லாரும். ராமதாசர் ராமதாசர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். ராமன் மேலே நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். ராமதாசர் அவர் ஒரு வாட்டி ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறார். அவர் பெரிய பகவான் ஸ்ரீராமனுடைய பக்தர். அதனால தான் தன்னுடைய பெயரையே ராமதாசர் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அவர் மிகப்பெரிய ராம பக்தர். ராமனை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அவர் முழு நேர பணியே பகவான் ராமரை ஸ்ரீராமனை பற்றி பாடுறதும் ப்ரேயர் பண்ணுறதும் அவருடைய நாமத்தை சொல்கிறதும் தான். அவர் மிகப்பெரிய ஒரு பழியில் மாட்டிக்கிறார். அந்த ஸ்ரீ ராமதாசரை தானேஷா என்கிற மன்னன், தானேஷா அந்த பேர்லேயே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க என்ன மன்னன். இந்த தானேஷாங்கிற அந்த மன்னன் அவரை சிறையில் கொண்டு வச்சு பெரும்பால அடி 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 அடின்னு வெளுக்கிறான். யார?
ராமதாசர். இந்த ராமதாசர் அடி பொறுக்க முடியாமல் கதர்றார். எதனால் அவர் கதர்றாரு? இந்த தானேஷாங்கிற மன்னன் அவர் எதுக்கு அடிக்கிறான்? இந்த ராமதாசர் அரசவையில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் கஜானால இருந்த பணத்தை எடுத்து பகவான் ஸ்ரீ ராமனுக்கு ஒரு கோயில் கட்டிடுறார். இதை அந்த மாற்று மத மன்னன் கண்டறிந்து கஜானா பணத்தை எடுத்து உன் சாமிக்கு நீ கோயில் கட்டிருக்கிய, அந்த பணத்தை ஒழுங்காக திருப்பி கொண்டு வான்னு அடி அடி அடின்னு அடிச்சு வெளுக்கிறான். அவர் அடி பொறுக்க முடியாம கதர்றார், கத்துறார். அந்த நேரத்தில் அவர் சொல்றாரு, அடே ராமா, அடே ராமா, உன் தம்பி பரதனுக்கு வைரத்தால மாலை வாங்கி போட்டனே, உன் தம்பி லக்ஷ்மணனுக்கு வைரத்தால மாலை வாங்கி போட்டனே, உன் தம்பி சத்ருகனுக்கு முத் பவளத்தால மாலை வாங்கி போட்டனே, உன் மனைவி சீதாக்கு புளிய இலை போல நான் தங்கத்தால மாலை வாங்கி போட்டனே, இதெல்லாம் என்ன விலை தெரியுமா உனக்கு? அடே ராமா, அதில் என்ன விலை தெரியுமா? எல்லாம் பத்தாயிரம் வராகன், எல்லாம் பத்தாயிரம் வராகன். இது போதாதுன்னு உனக்கு வைடூரியத்தால் மாலை வாங்கி போட்டனே, அது என்ன விலை தெரியுமா? அதுவும் பத்தாயிரம் வராகன். அடே ராமா, இந்த மாலையெல்லாம் உன் அப்பன் தசரதன் போட்டான்னு நினைக்கிறியா? இல்லை உன் மாமனார் ஜனகம் போட்டான்னு நினைக்கிறியா? அட பாவி, நான் போட்டேன்டா உனக்கு. நன்றி கெட்டவனே ராமா, நீ மனசாட்சியே இல்லாமல் எனக்கு இவ்வளோ அடி விழுறப்போ கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறிய, காத்து ரட்சிக்காம, நீ எல்லாம் என்ன கடவுள் அப்படின்னு கதர்றார், கத்துறார். அதே ராமதாசர் அடுத்த ஒரு சில வினாடிகளில் மனசு மாறுறார். எப்படி மாறுறாரு? ஒரு படத்தில் வடிவேலு ஐயோ தெரியாமல் கோவப்பட்டமே, சோத்துல விஷத்தை வச்சிருவாங்களேன்னு கதறுவார்ல, அதே மாதிரி அதே ராமதாசர் அடுத்த செகண்ட்லேயே ஐயோ ராமா என்னை மன்னிச்சிரு, அடி பொறுக்க முடியாமல் நான் அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு ராமா, என்னை காப்பாற்று, எனக்கு அடி தாங்க முடியல, வேதனையாக இருக்கு, என்னை தாங்க முடியல ராமா, எப்படியாவது என்னை காப்பாற்று, என்னை மன்னிச்சிரு ராமா, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிறார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பிரார்த்தனைங்கிறது இப்படி தான் இருக்கும், சாமிக்கு அர்ப்பணிப்புங்கிறது இப்படி தான் இருக்கும், சாமிக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுங்கிறது இப்படி தான் இருக்கும். எல்லாம் கொடுத்து போட்டு பிரார்த்தனை பண்ணி போட்டு அப்புறம் அடே ராமா நான் தந்தனே எனக்கு செய்யலையே, இப்படி தான் இருக்கும் முழு பிரார்த்தனையும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அதனால தான் சொன்னார், உங்களுக்கு எந்த பிரத்யேக பிரார்த்தனையும் இங்கே தேவையே இல்லை, உங்களுக்கு எந்த வேண்டுதலும் இங்கே தேவையே இல்லை, எந்த அப்ளிகேஷன் மனுவும் இங்கே தேவையே இல்லை. நீ என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு என்ன தேவையோ அது எனக்கு தெரியும்.
உன்னுடைய தேவை எனக்கு தெரியும், நான் தருவேன் அப்படின்னார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் எப்படிப்பட்ட கருணை உள்ளவன் கொண்டவர்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னு வைங்க ஒரு வீட்டில். அந்த அப்பா ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கார். ஒரு சின்ன குழந்தை இருக்குது, தம்பியை மாதிரி ஒரு சின்ன குழந்தை, அவனோட சின்ன குழந்தை இருக்குது, ஒரு மூணு நாலு வயசு குழந்தை. அவர் அப்பா ஐடி கம்பெனியில் வேலை முடித்து வரப்போ அந்த குழந்தைக்கு பிடிக்குமேன்னு சொல்லி லட்டு வாங்கிட்டு வர்றார். வீட்டில் வந்தோடனே பத்து லட்டு எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு லட்டு எடுத்து குழந்தை கையில் கொடுக்குறார். அந்த அந்த பாப்பா மாதிரி ஒரு குழந்தை எடுத்து அந்த குழந்தை கையில் ஒரு லட்டை கொடுக்குறார். அந்த லட்டு அந்த குழந்தை கையில் கொடுத்த உடனே அந்த வீட்டில் இருக்கிற பாட்டியம்மா, டே பேரா அந்த லட்டு எனக்கு கொஞ்சம் குடுறான்னு கேட்குது. நான் தானே உன்னை இங்கெல்லாம் குளிப்பாட்டுறேன், உனக்கு பவுடர்லாம் போட்டு விட்றேன், தலை சீவி விட்றேன், எனக்கு குடுறா லட்டு. அந்த குழந்தை தரமாட்டேன் அப்படிங்குது. அடுத்தது தாத்தா கேட்குறாரு, டேய் எனக்கு குடுறா, நான் தானே உன்னை ஸ்கூலில் அங்கெல்லாம் கூ-, வெளியே பார்க்குக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன், உன்னை அங்கெல்லாம் வெளியெல்லாம் கூப்பிட்டு போகிறேன்ல, எனக்கு குடுறா அந்த லட்டு, தரமாட்டேன் அப்படிங்குது. அப்பா கேட்குறாரு, சரிடா யாருக்கும் கொடுக்கல, எனக்கு கொடு, நான் தானே வாங்கிட்டு வந்தேன், எனக்கு குடுறா லட்டு. குழந்தை தரமாட்டேங்குது. அடுத்தது குழந்தையோட அம்மா கேட்குறாங்க, நான் தானே உனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்றேன், எனக்கு குடுறா. இந்த குழந்தை யாருக்கும் தரமாட்டேங்குது, எனக்கு தான் அந்த லட்டு அப்படிங்குது. ஆனால் அதே வீட்டில் அந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒரு வேலைக்கார பொண்ணு அங்கே நிற்கிது ஒரு சைடில். அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் அதோடைய முந்தானியை பிடிச்சிக்கிட்டு புடவையை பிடிச்சிக்கிட்டு சின்ன குழந்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தை ஒன்று இதெல்லாம் பார்த்துட்டே நிற்கிது. அந்த குழந்தையோட முழு கவனமும் அந்த லட்டுக்கு மேலேயே இருக்குது. அந்த லட்டே பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு இங்கே நடக்கிற வேறு எந்த சம்பவம் அந்த குழந்தையை பாதிக்கவே இல்லை. அதோட முழு கவனமும் லட்டு. அந்த குழந்தை லட்டு இப்போ சாப்பிட போகுது, நமக்கு இல்லை. இந்த லட்டை கையில் வச்சிருக்கிற அந்த குழந்தை இவங்க யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த குழந்தை அந்த குழந்தையை கொண்டு போய் கொடுத்துரும். இதுதான் இயற்கை, நம்ம வீட்டிலே நடக்கும். பெரியவங்க யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்கிற அந்த குழந்தை அது சின்ன குழந்தை கையில் கொண்டு கொடுத்துரும். இதே போல தான் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை. இவங்க எல்லாம் எனக்கு தாங்க, பகவானே எனக்கு தாங்க, பகவானே எனக்கு தாங்கன்னு இருக்கிறவங்க யாருக்கும் அந்த நிறைவான பக்தி இல்லாத யாருக்கும் நடக்காது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானுடைய நாமத்திலே கவனத்தை செலுத்துறாங்க பாருங்க. அந்த லட்டை போல, அந்த குழந்தைய போல, அந்த நாமமே எனக்கு உயிர்னு சொல்றாங்க பாருங்க, அங்கே பிரார்த்தனை பலிச்சு போயிடும். இதுதான் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை. பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பொறுத்த மட்டும் நீங்க எதுவும் அர்ப்பணிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்க அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய தந்தை அவருக்கு வரமாக அளித்த யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயங்கிற நாமம் மட்டும்தான். இந்த கலியுகத்துல பகவான் யோகிராம் சுரத்குமார் மற்ற மூன்று யுகங்கள்ல நீங்க இறைவனை அடைய, சொர்க்கத்தை அடைய, வைகுண்டத்தை அடைய அஸ்வமேத யாகம் பண்ணணும், நாற்பது வருஷம் காட்டுக்கு போகணும், குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போகணும், பேய் வந்து தவம் பண்ணணும், அந்த இது எதையும் சொல்லலை. இந்த கலியுகத்துல நீங்க இறைவனை அடைய, கடவுளை அடைய எளிய வழி பகவானுடைய நாமத்தை சொல்றது. நீங்க இருந்த இடத்துல இருந்தே சொன்னா போதும், எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம் பரிசுத்த நாமம். இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆகவே எல்லோரும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை சொல்லுவோம். நம்முடைய கர்ம வினைகள் தீவினைகள் எல்லாம் அகன்று எல்லாம் அகன்று நம்முடைய நமக்கு, நம்முடைய குடும்பத்தினருக்கு, நமது வாரிசுக்கு எல்லாருக்கும் நலமும் அருளும் வளமும் பெற்று வாழ பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய நாமம் மட்டுமே நமக்கு கதி. அவர் திருப்பாதங்கள் மட்டுமே நமக்கு கதி. அவருடைய திருப்பாதங்களில் சரணாகதி அடைந்து எது நடந்தாலும் அவருடைய அருளாகவே அதை ஏற்றுக்கொண்டு நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும், நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும். ஆகவே இந்த கணம் முதலாவது பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை சிரமேல் கொண்டு வாழ்வோம். அவருடைய நாமமே கதி என கிடப்போம். காத்தருளும் கருணாமூர்த்தியாக பகவான் யோகி ராம்சுரத்குமார் நம்மை காத்தருள்வார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்ற பயனடைந்தவர்கள் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆகவே யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. இன்று இங்கே வருகை புரிந்த மாசான முத்தண்ணாச்சி அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்கள்லாம் இந்த மாதிரி பல இடங்களுக்கு அலைகிறோமே, நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல்கள் வந்துடக்கூடாதுன்னு கழுத்து பூ தான் மாலை, கை பூ தான் மாலை எல்லாம் போட்டுட்டு ருத்ராட்ச மாலை, கரு கருங்காலி மாலை, அதுக்கு மேலே துளசி மாலை, அப்புறம் சைனாக்கு போனாலும் அங்கே அங்கே வாங்கின மாலை, நிறைய மாலைகள்லாம் போட்டு அலைகிறோம். ஆனால் அண்ணாச்சி வந்து அவர் ஒரே ஒரு கவசத்தை வச்சுருக்காரு. அந்த கவசத்தை மீறி எதுவும் அவர்கிட்ட போகாது. பொதுவாக பிரயாணம் நிறைய பண்ணுறவங்களுக்கு ருத்ராட்சம் ரொம்ப பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் ஆண்டி பண்டாரங்கள்லாம் உடம்பு போது ருத்ராட்சத்தை போட்டுட்டு ரோட்டோடு அலைவாங்க. ஆனால் அண்ணாச்சி வந்து எதுவுமே போடலைங்க. பாருங்க, கை கால் கழுத்து எல்லாமே ஃப்ரீயாக உட்காந்துருக்கார். ஆனால் அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய கவச குண்டலத்தை அவர் வச்சுருக்கார், மனதிலும் உடம்புலும் வச்சுருக்கார். அது நாம பித்தன் அப்படின்னு ஒன்று வச்சுட்டார் உடம்புல. நாமெல்லாம் வேற என்னத்துக்கு அடமொழிகளை போட்டுக்கிட்டு சும்மா அலைகிறான். அவர் நாம பித்தன், அந்த நாமத்துக்கே பித்தன் வச்சுட்டார். எம்பெருமான் ஈசனையே பித்தா அப்படின்னு கூப்பிட்டார். பித்தா, அட பைத்தியக்கார பயலே அப்படிங்கிற மாதிரி, பைத்தியம் பிடிச்சவனே அப்படிங்கிற மாதிரி நாம பித்தன், அந்த அந்த கர்ணனு கவச குண்டலம் மாதிரி அதை வச்சிருக்கிறார் அண்ணாச்சி. அவர் இன்றைக்கு வந்து மிக அற்புதமாக மிக பரவசப்படுத்துகிற நிலையில் மிக அருமையாக இந்த பஜன்ஸை பாடி இன்னைக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவங்க டீமில் இவரெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பொறாமையாக இருக்கும். அதுபோல் அவர் இன்னொரு அவர் த த தபேலாக்காரர், அவரை பார்த்தா ரொம்ப பொறாமையாக இருக்கும். அவ்வளோ அழகாக சுதி சுத்தத்தோட தாளம் தவறாமல் அருமையாக அருமையாக பாடுறாங்க. பகவானுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சுதி சுத்தமாக தாளம் தவறாமல் ரொம்ப அருமையாக பாடுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்முடைய இந்து சமயத்தில் எல்லா கடவுள்களும் கையில் ஒரு இசைக்கருவியோடு தான் இருக்கிறாங்க. ஈசனாக இருந்தால் அவர் உடுக்க வச்சுருப்பார், சரஸ்வதி தேவியாக இருந்தால் வீணை வச்சுருப்பாங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக இருந்தால் புல்லாங்குழல் வச்சுருப்பார். எல்லாரும் ஒரு இசைக்கருவியோடு இருப்பாங்க. இசை இறைவனுக்கு அவ்வளோ உகந்தது. ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக பாடிட்டாங்க. நீங்கள் பாடின எல்லா பாட்டும் எனக்கும் பாடணும்னு ஆசை தான். ஆனால் எனக்கு இந்த மாதிரி தபைலிஸ்ட்டோ இந்த மாதிரி ஒரு இசை உதவியாளர்களோ இல்லை. ஏதோ நாங்கள் கொஞ்சம் ட்ராக் வச்சு கொஞ்சம் நாங்கள் பொழுதுபோலாம் பாடிக்கிட்டு இருப்போம்.